அவருக்கு ஆன்டி முஸ்லீம்ங்கிற பேர் அவர் விரும்பல. ஆன்டி கிறிஸ்டின், ஆன்டி முஸ்லீம்னு நம்ம எல்லாருக்குமான நடிகர், அதுதான் அவர் மனசுல. என்னை எல்லாரும் ரசிக்கணும், எல்லாரும் என்னை கொண்டாடணும், இதுதான் ரஜினி மனசுல இருந்ததை ஒழிய இந்துத்துவா, சனாதனம், நால்வர்ணம், முஸ்லீம்ல ஒதுக்கணும்னு ரஜினி கிடையாது. அதனாலதான் சொன்னேன், lal salaam ரஜினியுடைய முகம், lal salaam ரஜினியுடைய இதயம். அந்த படம் ஃபெயிலியர் ஆனாலும் பரவாயில்லன்னு தான் ரஜினி நடிச்சார். வள்ளி படத்திலேயே அந்த சீனை வச்சிருப்பாரு. ராமர் கோயில் கட்டலாமா வேணாமாங்கிறப்ப, எப்பா உன் கடவுள் பிடிச்சிருந்தா உன் மனசுல கட்டியா, அதை விட்டுட்டு ஏன் இருந்தா அவன் மசூதி அடிச்சுட்டு ஏன் கட்டுறன்னு வள்ளி படம் 1993லயே அந்த படத்திலேயே அந்த கருத்தை வந்து ரஜினி சொல்லியிருப்பார். இதையெல்லாம் எடுத்து சொல்லி நான் சொன்னா நீ ரஜினி ரசிகர் அதனால ஆதரிக்கிற, நான் சொன்னதுல உண்மை இருக்கா இல்லையா அதை பாருங்க. ரஜினி ரசிகருங்கிறதுக்காக நான் ஆதரிக்கிறதுனால எனக்கு என்ன லாபம் கிடைக்க போகுது? எது உண்மையா அதை நான் சொன்னேன். இப்ப vettaiyan திரைப்படத்தை நான் அன்னைக்கு சொன்னப்ப சொன்னாங்க vettaiyan ஒரு ஓடாது அப்படின்னு. ஓடுது ஓடலைங்கிறத தாண்டி அந்த படம் பேசிய மெசேஜ் நீட் கொடுமையை எதிர்த்து அந்த படம் பேசியிருக்கு. நீட்டு தனியார் மயத்துக்கும் நீட்டுக்கும் உள்ள தொடர்பு, பணக்காரத்தனத்துக்கும் நீட்டுக்கும் உள்ள தொடர்பு, ஏழைகளை வஞ்சிக்கின்ற நீட் கல்வியினுடைய அந்த நுழைவுத் தேர்வு அமைப்பினுடைய கொடூரம், இதை பத்தி rajinikanth மாதிரி ஒரு நடிகர் நடிச்சிருக்காருங்கிறது முக்கியம். அது மட்டும் இல்லாம என்கவுண்டர் தான் ஹீரோயிசத்தின் அடையாளம். போலீஸா இருந்தாலே 4-5 பேரை பொட்டு பொட்டுன்னு சுடணும். ஆனா ரஜினி முதன்முறையாக என்கவுண்டர் செய்துவிட்டு வருத்தப்படுறார். நான் என்கவுண்டர் செஞ்சது தப்பு, நான் தண்டனை அனுபவிக்க போறேன்னு சொல்லி படத்தை முடிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் பெரிய விஷயம். rajinikanth மாதிரி ஒரு மிகப்பெரிய நடிகர் இப்படி என்கவுண்டர் செய்யறது தப்பு, நானே செஞ்சிருக்கேன், நானே செஞ்சாலும் தப்புன்னு நான் எனக்கு தண்டனை கொடுங்க அப்படின்னு சொல்லி படத்தை முடிக்கிறதெல்லாம் மிகப்பெரிய விஷயம். ரஜினி அதை ரொம்ப அழகா அந்த சீன்ல நடிச்சிருந்தார். ஸோ அது உண்மையிலே மக்களுக்கு ஒரு நல்ல செய்தியை சொல்லுச்சு, மக்களிடம் நல்ல கருத்தை சொல்லுச்சு.